ஐம்பெரும் காப்பியங்களில் முக்கியமான காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை அது ஒரு நீதி நூல். சிலப்பதிகார கதையை நீங்கள் வாசித்திருக்கலாம், சிறு வயதிலிருந்து வாசித்திருக்கலாம், அல்லது யாராவது சொல்லியாவது நிச்சயம் கேட்டுருக்கலாம். தமிழ்நாட்டில் கேட்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிலப்பதிகாரம் வந்து யாராவது ஒருத்தவங்க உங்கள்கிட்ட இந்த சிலப்பதிகாரம் கதையில் யார் முக்கியமான நபர், எந்த இடம் திருப்பு முனையான இடம் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது ஒரு கேள்வி முன் வச்சா நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. ருளா அந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட முன் வைக்கிறேன். நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு யாரை தோணுன்னு நீங்கள் சொல்லலாம். இருந்தாலும் எனக்கு என்கிட்ட அப்படி ஒருத்தர் ஒரு நபர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கு இந்த சிலப்பதிகாரத்தில் யார் முக்கிய ஒரு திருப்பு முனையான நபர் யார், திருப்பு முனையான இடம் எந்த இடம் அப்படின்னு சொல்லி. என்னை பொறுத்தவரையிலையும் திருப்பு முனையான ஒரு நபர் அப்படின்னா போலியான பொற்கொல்லன். அரசவையிலிருந்து ஒரு பொற்கொல்லன் இருந்தான்ல, அவன் தான் ஒரு திருப்பு முனையான நபர், இந்த கதையோட திருப்பு முனையான நபர். திருப்பு முனையான இடம் எது அப்படின்னா விசாரணை செய்யாம தீர்ப்பு கொடுத்தான்ல அரசன், அதுதான் திருப்பு முனையான இடம். ஆமாம், இப்போ வந்து அவன் பூம்புகார் நகர்லேருந்து எல்லாத்தையும் இழந்துட்டு க நடந்தே இங்கே மதுரைக்கு வந்து கண்ணகியுடைய காற்சிலம்பை விற்றுட்டு, நம்ம ஒரு ரெண்டு சிலம்பு இருக்குது, ஒரு சிலம்பை விற்றுட்டு ஒரு சிலம்பை அவர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம மதுரையில் எங்கேயாவது இடத்துல விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஏதாவது அந்த பணத்தை வச்சு நம்ம வேறு ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்ட்டு வரேன். இரண்டு பேருமே மிகப்பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளை தான். ஆனால் அந்த அந்த கதை முழுக்க உங்களுக்கு தெரியும். அது கோவலனுடைய த அவனுடைய தவறுனால அதெல்லாம் நிறைய இழந்தாச்சு. சரி, இழந்தது போக இருந்துட்டு போட்டோம், சிலம்பாவது இருக்கு. ஏன்னா அந்த சிலம்பு வந்து மாணிக்க பரல்கள், அவன் கண்ணகி கால்களில் இருந்த சிலம்பு வந்து மாணிக்க பரல்கள், விலை விலை உயர்ந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த மதுரை வீதிகளில் விற்கிறதுக்காக போகிறேன். அப்படி ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அரசியோட சிலம்பை வந்து இவன் திருடிட்டான். அதில் வந்து முத்துப்பரல்கள் இருக்கக்கூடியது. அதை வந்து அந்த பொற்கொல்லன் திருடிட்டு ஒரு இந்த மாதிரி வேலைக்கு வந்ததை திருடி யாரோ ஒருத்தவங்க திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி பொய் பொய் சொல்லிட்டேன் அரசன்ட்ட. அவன் அரசன் என்ன சொல்லிட்டான்னா, கண்டிப்பாக நீ இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள கொண்டு வரலைன்னா உனக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இவன் வந்து இந்த மன உளைச்சலே இருந்தோடனே அந்த நேரத்தில் கோவலன் அவன் கண் பார்வையில் படுற மாதிரி, பொற்கொல்லன் கண் பார்வையில் படுற மாதிரி இவன் சிலம்பு சிலம்புன்னு வித்துட்டு போய்கிட்டு இருக்கேன். அவனை கூப்பிட்றேன், பார்க்குறேன். ராணியோட இதுக்கு, அதாவது இவன் திரு இவன் திருடிய இந்த ராணியோட சிலம்பு மாதிரியே அதை ஒற்றிய இது இருக்குது. அப்படியே நீ ஒரு நிமிஷம் பொறுப்பான்னு சொல்லிட்டு நேராக போய் அரசவையில் போய், அரசரே இந்த மாதிரி திருடன் கிடச்சிட்டான், கல்வன் கிடச்சிட்டான், ராணியோட சிலம்பு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசன்ட்ட கொடுத்துட்றேன். அப்படியா, அவனை உடனே நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னா அவன் வந்து கொண்டு சரி கொலை செய்ய சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு கொலைக்களத்துக்கு கொண்டு போய் இந்த மாதிரி அரசியோடைய காற்சிலம்பை திருடினவன் தான், அரசர் கொலை செய்ய சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி போலியா அரசரையும் நம்ப வச்சு இங்கேயும் அவனை கொலை செய்ய கொலை கொலை செய்துட்டாங்க. அதுக்கப்புறம் அது கண்ணகிக்கு தகவல் கிடைக்குது. கண்ணகி தன் மீது இருந்த அந்த ஒற்றை சிலம்போட வர்றா. வந்து அந்த கண்ணகி தெய்வம் வந்து அரசர் முன்னாலையும் அரசி முன்னாலையும் பயங்கரமாக வாதாடுறாங்க. வாதாடுறப்ப என்ன அப்படின்னா அவன் கேட்குறேன், இது வந்து ஒரு முத வந்து கோவலன் அவன் கொன்னுட்டு வர சொல்லலை அரசன், இருந்தாலும் வந்து தவறு கிடையாதுன்னு வாதிடுறான். பொற்கொல்லன் வந்து கொன்னுட்டான் ஓகே, இருந்தாலும் ஒரு திருடனை வந்து உன் கணவன் வந்து திருடனா இருக்கான், திருடனை கொல்றது வந்து அரசுடைய முறை தானே அப்படின்னு சொல்லி கண்ணகிட்ட சொல்றேன். ஆனால் இப்போ என்னட்ட விசாரிக்கிறீல்ல, என்கிட்ட நான் ஒரு காற்சிலம்பை கொண்டு வந்து என் கணவனாக நீ கொண்டு தவறுன்னு சொல்லி உன்ட்ட வாதாடும் போத என்னைய விசாரிக்கிற. அதே மாதிரி இந்த பொற்கொல்லன், போலியான பொற்கொல்லன் கோவலனை திருடனன்னு சொல்லி பொய் சொன்னான்ல, அப்போ நீ அரசனா இருக்கிறவன் வந்து விசாரிச்சிருக்கணும்ல, நிச்சயம் வந்து விசாரிச்சிருக்கணும்ல. நீ உன் கையில் இருக்கக்கூடிய சிலம்பு எது, நீ எப்படி அரசிட்ட திருடுனா, எப்படி எப்போ அரசவைக்கு வந்த நீ, இப்படி பல கேள்விகள் இருக்குல்ல. ஒரு பாண்டிய மன்னன் அவன் மதுரை மதுரையில இருக்கு பாண்டிய நாடு, இவன் பூம்புகார்ல இருந்து வர்றேன், நீ யாருப்பா என்ன, நீ எங்கேருந்து வந்த, நீ எப்படி வந்து இந்த கார் சிலம்பை திருடிட்டு போன அப்படின்னா விசாரிச்சிருக்கணும்ல. இல்லை ஓ கார் சிலம்பு அப்போ அவங்க விசாரிச்சிருந்தா அவன் சொல்லி இருந்திருப்பான், இல்லை அரசே என் கையில் இருக்கக்கூடிய இது வந்து என் மனைவி, இது நான் விற்கிறதுக்காக வந்தேன், நான் என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இந்த சிலம்பில் வந்து மாணிக்க பொருள்கள் இருக்குது, உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு செக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது அவன் வாதாடி இருப்பான்ல, அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. இல்லை, அது எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய மாபெரும் குற்றம் அது. அப்போ அதுக்கப்புறம் என்ன நடக்குது, வாதிடுறா, உடைக்கிறா, அந்த காற்சிலம்பை உடைக்கிறா. உடைச்சுன்னு அந்த மாணிக்க பொருள்கள்லாம் மன்னனுடைய உதட்டிலையும் முகத்திலையும் படுது. அதே இடத்துல நீ நீதி தவறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாண்டுறேன். மா அந்த அவருடைய மனைவி அரசியும் வந்து அதே இடத்துல இறந்து போயிடறா. மதுரையை தீ தீ பிடிச்சி எரிஞ்சு நா நாசப்படுத்தப்படுது. அவருடைய அந்த வார்த்தையில், கற்புக்கரசியோட வார்த்தையில் மதுரையை நாசமாக போகுது. அப்போ என்னைய பொ என்னை பொறுத்த வரையும் இந்த முக்கியமான இடம்ன்றது அந்த இடம்தான். முக்கியமான நபர் வந்து அந்த போலியான பொற்கொல்லன் தான். இப்போவுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அக்கம் பக்கத்துலேயோ பொது வாழ்க்கையிலேயோ உறவுகளுக்குள்ளேயே இந்த மாதிரி போலியான பொற்கொள்ளருடைய பேச்சை நம்ம நம்பி நம்மளுடைய நல்ல நட்புகளையும் உறவுகளையும் தோழமைகளையும் இழந்துடுறோம். அப்போ நம்ம வந்து கேட்கணும், விசாரிக்கணும். இந்த மாதிரியான போலியான பொற்கொள்ளர்கள் வந்து நம்மகிட்ட சொல்லும் போத இப்போ எப்படி பாண்டிய மன்னன் வந்து விசாரிக்காம தீர்ப்பு கொடுத்ததுனால ஒட்டுமொத்த அந்த நாடே அழிஞ்சு போச்சு, அரசே அழிஞ்சு போச்சு. அப்படித்தான் இந்த மாதிரியான போலியான பொற்கொள்ளர்கள் நம்ம பக்கத்துலேயே இப்போ முன்னால் போலியான பொற்கொள்ளராக இருந்தான், இப்போ அந்த நபர்கள் வந்து நம்ம கூடயே இருக்கலாம், ஒரு த தலைமை அதிகாரியாக இருக்கலாம், நாலு பேர்த்துக்கு ஒரு சூப்பர்வைசராக இருக்கலாம் ஒரு ஒரு ஆஃபீஸில். அவன் வந்து மற்றவங்கள கோல்மோட்டிவ் இருக்க மேனேஜர்கிட்ட இந்த மாதிரியான பொய்யை சொல்லலாம். இதான் அது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன் நான். ஒரு மேனேஜர்கிட்ட ஒரு சூப்பர்வைசர் போய் சொல்லலாம்ல, அவன் வேலைக்கு அவனுக்கு சூப்பர்வைசர் கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் வந்து என் தப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அவனுக்கு விசாரிக்கணும் அந்த மேனேஜர், எப்பா இந்த மாதிரி சொல்கிறாரு, அதி உனக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி சொல்கிறாரு, இது தவறா இல்லையா, உன்னோட நியாயத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்போ தான் வந்து அது எந்த துறையாக இருக்கட்டுமே, அது வந்து ஒரு ஏதாவது ஒரு அலுவலகமாக இருக்கட்டும், இல்லை அரசியல் துறையாக இருக்கட்டும், இல்லது ஒரு ஆன்மீக துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் ஒரு ஒரு பத்து ஐம்பது பேர், ஐயாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர், கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் யார் மேலே குற்றம் சொன்னாலும் அந்த குற்றம் சாட்டப்பட்டவனை விசாரிக்கணும். அதான் ஜனநாயக கடமை. இல்லாட்டினா மதுரையை போன்று ஒரு நாடே எரிஞ்சு நாசமாச்சுல, அது மாதிரி நாசமாகப்படும்.